நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், எதிரிகளை பாதிக்க படிகாரத்தை பயன்படுத்துவது எப்படி, இந்த படிகாரத்தை பயன்படுத்தி நாம் செய்யக்கூடிய மாந்திரிகத்தால் எதிரிகளுக்கு என்ன பாதிப்புகள் ஏற்படும் என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். உங்களுக்கு தொல்லை கொடுக்கக்கூடிய பல விதங்களில் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய எதிரிகள் யாராக இருந்தாலும் அவர்களை அதிக பொருட்செலவு இல்லாமல் மிக குறைந்த செலவில் கடுமையாக பாதிக்க உதவக்கூடியது இந்த படிகார மாந்திரீக முறை. இந்த படிகாரத்தை பயன்படுத்தி நாம் செய்யும் பொழுது எதிரிகளுக்கான பாதிப்பு மிக விரைவாக ஏற்படும். இதை செய்யக்கூடிய நபர்கள் கண்டிப்பாக பாதிக்கப்பட்டவர்களாக இருந்து செய்ய வேண்டும். பிறரை தேவையில்லாமல் பாதிப்பதற்காகவோ அல்லது பிறர் மீது இப்படி செய்தால் அது நடக்கிறதா என்று சோதனை செய்வதற்காகவோ தயவு செய்து நீங்கள் இதை செய்யக்கூடாது. இந்த படிகாரத்தை பயன்படுத்தி செய்யும் மாந்திரிகம் செய்ய எந்த நாளாக இருந்தாலும் நீங்கள் இதை செய்யலாம். செய்யக்கூடிய நேரம் என்று பார்க்கும் பொழுது இரவு 12 மணிக்கு மேல் 1 மணிக்குள் இதை செய்ய வேண்டும். செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர் இரவு 10 மணிக்கு மேல் குளித்து இடையில் ஒரே ஒரு ஆடை மட்டும் அணிந்து கொண்டு ஒரு தனி அறையில் அமர்ந்து ஒரு பெரிய படிகார துண்டினை கையில் வைத்துக்கொண்டு அந்த படிகாரத்தில் உங்களுடைய எதிரி யாரோ அவருடைய பெயரை எழுதி அதற்கு கீழே எதிரிக்கு என்ன பாதிப்பு ஏற்பட வேண்டும் என்பதை சுருக்கமாக எழுத வேண்டும். எழுதக்கூடியது கண்டிப்பாக கருப்பு நிற பேனாவினால் மட்டுமே எழுதப்பட வேண்டும். இவ்வாறு நீங்கள் எழுதக்கூடிய எதிரிக்கு ஏற்பட வேண்டும் என்கின்ற பாதிப்பானது தொடர்ந்து 21 முறை ஒன்றன் மீது ஒன்றாக எழுத வேண்டும். அவ்வாறு 21 முறை எழுதி முடித்த பிறகு நீங்கள் எழுதிய அந்த படிகார துண்டினை ஒரு பானையில் உள்ளே வைத்து அதன் மீது கருப்பு துணியை கட்டி உங்களுடைய எதிரி எந்த இடத்தில் இருக்கிறாரோ அந்த இடத்தில் உங்களால் முடிந்தால் புதைத்து விடுங்கள். அல்லது எதிரி தினசரி வந்து போகக்கூடிய பாதை, அவர் நடமாடும் பகுதி, இவற்றில் புதைக்க வேண்டும். அதுவும் முடியாது என்றால் எதிரி இருக்கக்கூடிய அந்த எல்லைக்குள்ளாவது நீங்கள் இதை புதைத்து விட்டால் போதும். அதன் பிறகு நீங்கள் அந்த படிகாரத்தில் என்ன நடக்க வேண்டுமென்று எதிரிக்கு ஆசைப்பட்டு எழுதினீர்களோ அது கண்டிப்பாக நடக்கும். ஒரு சிலருக்கு நீங்கள் இதை செய்த அடுத்த நாளே நடக்க ஆரம்பித்துவிடும். எனவே இதை செய்யக்கூடிய நபர்கள் நாம் சொல்லியுள்ள முறைகளை சரியாக பயன்படுத்தி செய்தால் மட்டும் போதும், எதிரிக்கு உடனடி பாதிப்பு ஏற்படுத்தி தரும் இந்த படிகார மாந்திரீக முறை. இதை செய்து பார்த்து உங்களுக்கு பிரச்சனையாக இருக்கக்கூடிய தீராத தொந்தரவுகள் தரக்கூடிய எதிரி ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவர்களை நீங்கள் பாதிப்படைய செய்ய முடியும். இதை செய்யக்கூடிய நபர்கள் நாம் முதலில் சொன்னது போல கண்டிப்பாக பாதிக்கப்பட்டிருப்பவர்களாக மட்டுமே இருந்து செய்தால் நல்ல பலன்கள் உடனடியாக கிடைக்கும். தேவையில்லாமல் வேறு யாரையோ எதற்காகவோ சிறு சிறு பிரச்சனைகளுக்காக நீங்கள் செய்த தவறுக்காக உங்களை திட்டியவர்களை பாதிக்க தயவு செய்து இதை முயற்சி செய்து பார்க்க வேண்டாம். அவ்வாறு செய்தால் அதனால் ஏற்படக்கூடிய கெடு பலன்கள் மிக பயங்கரமானதாக இருக்கும். வாய்ப்பு இருக்கக்கூடிய நபர்கள் செய்து பார்த்து பலன் பெறுங்கள். எதிரிகளை பாதிப்படைய செய்யக்கூடிய மற்ற ஏதாவது உதவிகள் உங்களுக்கு தேவைப்பட்டால் நமது காணொளியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான உதவிகளை எம்மிடமிருந்து பெற்றுக்கொள்ளலாம். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.